நன்றி புரிதல் என்றால் என்ன? புகழுக்குரிய செயலை செய்தல். ஒரு 20 லட்சம் ரூபாய் அளவுக்கு ஏழை மாணவர்கள் படித்து முன்னேறுவதற்கான செயல்களை எல்லாம் செய்திருக்கிறார் இல்லையா? நன்றி புகழுக்குரிய ஒரு செயலை அவர் செய்கிறார். பயனுடையார், இந்த சமுதாயத்துக்கும் ஊருக்கும் நலனுக்கும் பயனுடையவராக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற காரணத்தினாலே அவருடைய மாண்பை பாராட்டலாம் கடமை, அந்த உலகம் பாராட்டுகிறது. ஆக நற்செயல்களை மனதிலே அமைத்துக் கொண்டு பிறருக்கு புகழுக்குரிய செயல்களை செய்து எல்லோரும் வெறுக்கத்தக்கதல்லாத ஒரு செயலை செய்கிற போது அப்படிப்பட்டவர்கள் புகழுக்குரியவர்களாகிறார்கள் என்று வள்ளுவர் சொல்றார். அந்த வகையில இங்கே பாராட்டு பெறுகின்ற திருவாளர் அந்த எம் விஸ்வநாதன் அவர்கள் நயனோடு நன்றி புரிந்த பயனுடையாளர். அதை நாம் மறுக்க முடியாது. இன்னொன்று, வள்ளுவருக்கு நம்ம இந்து மதத்துல இந்த 7 பிறப்புன்றது ஏற்கப்பட்ட ஒரு கருத்து. வள்ளுவர் பல இடத்துல அந்த 7 பிறப்பை பற்றி சொல்றார். கல்வின்னு சொல்ல வர்ற போது அவர் என்ன சொல்றாருன்னா, எழுமையும் ஏமா கல்வியில சொல்றாரு, புதல்வரை பெறுதலையும் ஒன்று சொல்றாரு. இப்போ எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெரின். எழுபிறப்பும் தீயவை தீண்டா, இதே அவரை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு ஒரு பெருமை. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மிக அழகாக எடுத்து சொன்னார். முதலில் அவர் பெற்றோர்களை பாராட்ட வேண்டும் என்று சொன்னார். அந்த புதல்வர் எப்படின்னாப்பா, பிள்ளைகள் பிறந்து பிறரால் பழிக்கப்படாத, பிறரால் வெறுக்கப்படுகிற எந்த செயலையும் செய்யாமல் நற்செயல்களை செய்வார்களானால் அந்த பெற்றோர்களினுடைய வினை பயன் குறையுமா. நாம பிறக்கிறதுக்கு என்ன காரணம்? வினை பயன்தான். நல்லதும் செய்திருக்கலாம், கெட்டதும் செய்திருக்கலாம். நல்வினையும் இருக்குது, தீவினையும் இருக்குது. இந்த வினையின் பயனாக தான் நமக்கு பிறப்பு வரும். அந்த பிறப்பு அருளும் என்று சொன்னா, அந்த பிறப்பு நீங்க வேண்டும் என்று சொன்னா இந்த ரெண்டு வினை பயனும் இல்லாமல் போகணும். அப்ப அந்த பெற்றோர்களுடைய வினை பயன் தீர்வதற்கு இவர் செய்கிற நற்காரியங்கள் உதவும். அதுதான் எழுபிறப்பும் தீயவை தீண்டா. 7 பிறப்பிலும் சொல்றாங்கப்பா, ஊர்வன பரப்பன, நீரில் வாழக்கூடியது, சீரக்கூடியது, தேவர்கள், இப்படி எல்லாம் 7 பிறப்பை பற்றி சொல்றாங்க. அந்த 7 பிறப்புகள்ல இந்த உயிர்கள் மாறி மாறி பிறக்கிறதுன்றது நம்ம.